பா, வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு, கொஞ்ச நேரம் நடந்துட்டு வந்துடுவோம். என்ன யோசனைங்கிறா இவ? ஏய் அக்கா,
என்னடி
என்ன என்ன எதை யோசனைங்கிற? என்னாச்சு?
என்னடி சொல்றது, இந்த வீட்டை எப்படியோ ஒரு வழியா கட்டி முடிச்சிட்டோம். இந்த படிக்கட்டு அப்படியே இருக்கே, அது எப்படி கட்டுறதுன்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
படிக்கட்டு கட்ட ஏன் யோசனைங்கிற? வீடு எப்படி கட்டணுமோ அந்த மாதிரி தான் படிக்கட்டையும் கட்டணும்.
எங்க அந்த மேஸ்திரி தான் நூறு கல் வேணுன்றான், பத்து மூட்டை எம்சண்டு வேணுன்றான், மூணு மூட்டை சிமெண்ட் கேட்குறான். எங்க போறது?
என்னது எங்கே போகிறதா? இந்த முழு வீடு கட்டுறது எங்கே போகணுமோ படிக்கட்டு கட்டுறது அங்கே தான் போகணும்.
என்னது அங்கதான் போகணுமா? ஏய், ஏற்கனவே இருந்த ஜல்லிக்கல்லெல்லாம் தான் வாரி வந்து வீட்டை பூசணும். அப்புறம் எங்கடி அங்க இருக்கும்? இந்த சுத்துப்பட்டு ஏரியால எங்கேயும் கிடையாது.
சுத்துப்பட்டு ஏரியால கிடையாதா? இல்லை லூசு, பக்கத்தில் ரோடு போடுறாங்க, மண் சிமெண்ட்டு எல்லாம் கொட்டி வச்சுக்கிறாங்க. வா போய் வாரின்னு வரலாம். ஏய் வா வா வா. ஐய் இரு வரேன். எங்கே போறா? இந்தா, உனக்கு ரெண்டு சாக்கு, எனக்கு ரெண்டு சாக்கு. வாடி போலாம் போலாம். சரி சரி தோ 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 இருக்கு அக்கா, தோ இருக்கு பாருக்கா. இதான் சொன்னேன்.
ஓ ஆமாண்டி, ஏய் நிறைய தாண்டி இருக்குது.
அக்கா எப்படி அவன் எடுத்துனே இரு, இப்போ வண்டி எங்கே மறைய விட்டுட்டு வந்துடுறேன்.
ஏய் பாப்பா சுத்தி பாருடி, யாரா பாக்குறாங்களான்னு.
ஏய் நாமளுக்கு இப்போ தான் நம்ம மொதல் தடவை மாதிரி வாடி போய் வரலாம்.
என்ன ஒரே சத்தமா இருக்குது? யாரு இவ்வளோ? அடி பாவிங்களா, நீங்க பண்ற வேலை தானே இது? இதோ வரேன் இருக்குடி. இத்தனை நாளா இவ்வளவுதான் திருடிக்கிறார்களா?
அடிச்சி, யாரியா நீ?
நான் யாரா? நான் இந்த ரோடு கான்ட்ராக்டர்.
இது ரோடு கான்ட்ராக்டரா? ரோடு கான்ட்ராக்டருக்கு நைட்ல என்னடா வேலை?
ஆ, நைட்ல என்ன வேலையா? ஜல்லி எம்சன்லாம் எப்படி திருடு போகுதுன்னு காவலுக்கு படுத்துக்கிறேன்டி.
சார் சார் சார், இது வீட்டில் பால் காய்ச்சுறோம், அதுக்கு சொல்லாண்டி.
ஆமாம் சார், ஓம குண்டல் வைக்கிறாள், அது கீழே போடல, அதுக்காக தான் சார்.
அதுக்கு கீழே போடுவோம்ல சார், அதுக்கு தான் சார்.
ஆ, ஓமம் கொண்டதுக்கு ஒரு பாண்டு இருந்தா போதும். நீங்க ஏன்டி ஒரு லோடே வாரி வச்சுக்கிறீங்க?
சார் சார் சார், இந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்ருங்க சார். இதுக்கப்புறம் இந்த ஏரியா பக்கமே வர மாட்டோம் சார்.
ஆஹா, உங்களை மன்னிக்கவே முடியாது. கவர்மெண்ட் சொத்தியா ஆட்டியா போடுறீங்க. எங்க என் ஃபோனு? தோ போடுறேன் போலீஸுக்கு phone.
Sir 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 sir
அக்கா அக்கா, அவன் போலீஸ் கீழே சென்றான், அவனை ஏதாவது பண்ணி கவுருக்கா.
என்னடி பண்ணி கவுக்குறது? ஐயோ, நான் அவனை என்ன பண்ணி கவுக்குறது? இருடி.
எம்சன் திருடுறீங்களா? இருடி உங்களுக்கு இருக்குது. தோ போடுறேன்டி போலீஸுக்கு phone.
Sir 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 sir
Sir sir sir sir
இதோ பாரு, நீங்க என்ன சொன்னாலும் நான் விட மாட்டேன் இன்னைக்கு.
sir sir சொல்றத கொஞ்சம் கேளுங்க சார்.
sir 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 sir
ம்,
ஆளே இல்லாத ரோடு, மணி பன்னெண்டு, நாங்க ரெண்டு பண்ணுங்க,
ஆமா ஆமா
ஆமாம் சார்,
ஆமா
நீங்க ஒத்தாளு,
ஆமாம் சார்.
ஆமா. அதுக்கு
நாங்க உங்களை நல்லா கவனிக்கிறோம்.
நல்லா கவனிக்கிறோம்.
ஐயோ சாரதி, ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா.
பேசுனது போதும், வாங்க.
வாங்க சார்.
ஐயோ, வாங்க வாங்க.
வாங்க.
சார்.
ஐயோ சார், உட்காருங்க
சார் படுங்க சார்.
சார்.
படுங்க சார்.
ஐயோ ஐயோ, படுத்துட்டேன் படுத்துட்டேன். ஐயோ
சார், உங்களை நான் கவனிக்கிறேன்.
ஆ.
கொஞ்சம் எம்சன் மட்டும் எடுத்துக்கவா
ஐயோ, எம்செட் எல்லாமே உனக்கு தான்.
சார்?
ஆ.
அப்ப ஜல்லி கல் எடுத்தாலும் ஒன்னும் சொல்ல மாட்டீங்கல்ல?
ஐயோ, இதுக்கு மேல ஏதாவது நான் சொல்லுவேனா? ஏய், கையாண்டி கட்டின?
எல்லாம் காரணமா தான்
ஏய், ஏன்டி என் காலை கட்டுனீங்க? ஏன்டி என் பர்ஸ் போன் தூக்கின்னு ஓடுறேன்?
சார். ஒரே கல்ல ரெண்டு மாங்கா. எங்க எம்சண்டோட போயிருக்கோம். கூப்பிட்டு போனையும் பரிசையும் கொடுத்து அனுப்புறா பாரு.
சரியா மாங்காய் மடியண்டி அவன்.
வட்டி ஏறி வட்டி எடு.
நம்மள லக்கு வாடி போலாம். நம்ம ரோடு கான்ட்ராக்டரா வரட்டா? எல்லா ரோட்லயும் நீ ஏன் கான்ட்ராக்டரு?
எல்லா ரோடுக்கும் நீயே ரோடு போடு.
ஏய் ஏய் ஏய், நில்லுங்கடி. ஏய் ஏய், நில்லுங்கடி. ஏய் ஏய் ஏய், நில்லுங்கடி. ஏய், நில்லுங்கடி. ஐயோ, ஒரே கல்ல ரெண்டு மங்க அடிக்கலான்னு ஆசைப்பட்டனே. ஆனா கல்லு திருப்பி என் மண்டை மேலேயே விழுந்துருச்சு.
கான்டாக்ட் சார், போயிட்டு வரேன். டாட்டா.